Time start now. பேசுறா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் செல்வம் சேகர் நினைவாக ஸ்ரீ பொன்னழகி அம்மன் துணையுடன் ராஜ்குமார் அவரது கருப்பு குதிரை காளை.
அந்த காலை அடக்கிய தீர்வோன் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ சுந்தரவல்லி அம்மன் துணையோடு முடிகண்டம் MKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசு தட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒரு தெரிந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
டோர் அடைங்க. இப்ப வாடி அடைச்சிருப்ப கேட்ட அடைச்சிருக்க. நான் விழாக்கு அப்படி கேட்ட போட்டுங்கண்ணே. நேரங்கள் இறங்கி வீட்டால கேட்ட போட்டுங்க. நான் அடைச்சிருக்கேன் கேட்டேன், கேட்ட அடைங்க. நேரங்கள் இறங்கி வீட்டால
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா,
ஒற்றை சிங்கமா? அப்ப கவனம் வர நேரங்கள் இறங்கி வீட்டல
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு. காலை எறிகளா, கைதட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேருமுறை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
ரணசிங்கபுரம் செல்வம் சேகர் நினைவாக ஸ்ரீ பொன்னழகி அம்மன் துணையுடன் ராஜ்குமார் அவரது கருப்பு குதிரை காளை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு. அப்போ வாழை வெட்டக்கூடாது, எவ்வளவு வேணா சவட்டிக்கோ வெட்டியோ சுண்டி அடிக்கக்கூடாது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் செல்வம் சேகர் நினைவாக ஸ்ரீ பொன்னழகியம்மன் துணையுடன் ராஜ்குமார் அவரது கருப்பு குதிரை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் முடிகண்ட சுந்தரவல்லியம்மன் துணையோடு MKM நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தலைவர் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருவைய நாயகர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா,
மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த ஒற்றை காளையா,
இல்லை கருவத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த நண்பர்களா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் என்று பெருமை சேர்த்திடவா,
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை வெட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பையூர் எல்என்கே லவணி நண்பர்கள் அப்படியே கிளம்பி உள்ள ஆன பையூர் எல்என்கே லவணி நண்பர்கள் கிளம்பி உள்ளாங்க. நேரங்கள் நெருங்கி வீதன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில இரு வீலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற ஒற்றை காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்பு கிழக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா, கரும் நிற நாயகனா,
கட்டுடல் வேலையா, மாடுபிடி வீரர்களே மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விடுபட்டது. ஆனா பையூர் அப்படியே உள்ள ஆகல, டீம் அப்படியே உள்ள ஆக, ஆனா விழாவளிக்கு அப்படியே உள்ள ஆகல. பையூர் எல்என்கே லவணி நண்பர்கள் அப்படி உள்ள ஆகல. நேரங்கள் நெருங்கி வீட்டல.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வெற்றி கனியை தன் வசம் இழுத்து வெற்றி பரிசை எட்டி பரிசிய காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் தீர்க்க
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மீனாட்சிபுரம் மண்ணுதான் எங்க ஊரு, அந்த டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் எல்லாரும் திருத்தேரி
அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரளிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை வெட்டுங்க உங்களது ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வேற சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க.
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற எங்கள் அண்ணல் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் எழுச்சி நாயகன் வீரத்தமிழ் வடமாடு பேரவை மாநில பொருளாளர் அண்ணல் மயில் தேவர் அவர்களை வருக வருக அன்போடு அளவ வரவேற்கப்படுகின்றார்கள். மற்றும் அவரோடு இணைந்து வருகை புரிந்திருக்கின்ற மாநில நிர்வாகி அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்களை வருகிற அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு வேலையும் சிறந்த வேலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வீரத்தமிழர் வடமாடு பேரவையோடு மாநில பொருளாளர் அன்பு அண்ணன் மயில்தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்த சிவகங்கை மாவட்டம்.
மாடு விட்டுரு, மாடு விட்டுரு, மாடு விட்டுரு.